ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. கோயம்புத்தூரை சேர்ந்த சக்திக்கு கடுமையான நெஞ்சுவலி எடுத்ததால் மருத்துவமனையில் நான்கு நாட்கள் சிகிச்சை அளித்தும் வலி குறையாமலும் சரியாக சுவாசிக்க முடியாமலும் இருக்க தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றி செயற்கை சுவாசம் வைத்த பிறகு அசுத்த நீர் நுரையீரலை நிறைய அடைத்திருப்பதை கண்டுபிடித்து உடனடியாக அறுவை சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்று நீரை எடுக்க என்னென்னவோ செய்து பார்த்தும் முடியவில்லை. வெளியிலிருந்து சிறப்பு மருத்துவரை அழைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து தான் வருவதாக கூற வலி தாங்க முடியாமல் அந்த சக்தியும் வேதனைப்பட அந்த சமயம் அங்கே உள்ள வழிபாட்டு மன்றத்திலிருந்து சக்திகள் வந்து அவரது தலையில் கை வைத்து மூலமந்திரம் சொல்லி அம்மாவின் குங்குமம் வைத்து ஆசிர்வதித்து அம்மா எப்படியும் காப்பாற்றித் தருவாள் என்று தைரியமளித்து சென்றார்கள். அன்றிரவே திடீரென சிறப்பு மருத்துவர் வந்திருப்பதாக அறுவை சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்று முதுகில் இரண்டு ஓட்டை போட்டு நுரையீரல் வழியாக டியூப் போட்டு நீரை எடுத்தனர். மிக அதிக அளவு நீர் சூழ்ந்திருந்ததால் இவ்வளவு பிரச்சனை, இனி பயமில்லை என்று கூறி மிக ஆபத்தான சிகிச்சையை மிகவும் சுலபமாக செய்து முடித்தனர் என்றால் இரண்டு நாட்கள் கழித்து வரவேண்டிய சிறப்பு மருத்துவரை வேண்டுதல் வைத்ததும் அன்றே வர வைத்து அந்த சக்தியின் வலியை குணப்படுத்திய மகத்தான தெய்வமல்லவோ நமது பங்காரு அம்மா. ஓம் சக்தி. ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.